இன்றைக்கி மணலும் ஜல்லியும் ஒரு ஒரு லோடு வந்திருக்கு. ஒவ்வொரு டிப்பரும் நாலு யூனிட் நாலு யூனிட் மணல் வந்திருக்கு. பின்னாடியே ஜல்லியும் வந்திருக்கு. நம்ம மணலும் ஜல்லியும் ரொம்ப வேகமாக எவ்வளோ நாளும் தீர்ந்து போயிடுது இல்லையா? அதனால் பொருள் தான் ரொம்ப முக்கியம். முதல்ல பொருள் இருந்தால் தான் அப்புறம் வேலையாகும். அதனால் நம்ம பொருள் இப்போ வந்து அடிச்சிருக்கோம். அங்கிட்டு தள்ளி அடிக்க சொன்னாலும் இங்கிட்ட நீட்டி அடிக்கிறாங்க. பைப்பெல்லாம் மூடுற அளவுக்கு. இந்த அடுத்த லோடு ஜல்லி வரப்போகுது, பார்க்கலாம் வாங்க. இப்போ ஜல்லி வந்திருக்கு ஒரு லோடு, நாலு யூனிட். இப்போ வந்து அடுத்து இந்த பில்லர் போடுறதுக்கு கொஞ்சம் ஜல்லி கிடச்சிருச்சு. பில்லர் வரைக்கும் போட்டுடலாம். இந்த பில்லர் போடணும் இல்லையா, அந்த பில்லர் போடுறதுக்கு இந்த ஜல்லி கொஞ்சம் சரியாக போகுமா என்னன்னு தெரியல. கொத்தனார் வந்து அப்பப்போதைக்கு தான் சொல்லுவார், உடனே தீர்ந்த பிறகு தான் சொல்லுவார், அதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டார். அப்போ தான் நம்மளை சிரமப்படுத்துறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. இன்றைக்கி வந்து ஒரு லோடு ஜல்லியும் ஒரு லோடு மணல் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். வேலைகள் சிறப்பாக நடக்கட்டும்.